நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம மல்லியோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்து வரக்கூடாதுன்னு நினைக்கிறோங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த போலி ரேணுகாவோட ஆட்டம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தாங்க போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னு நம்ம மல்லியோட உயிரை எடுக்கிற அளவுக்கு போகும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா நம்ம மல்லிக்கு வந்துட்டு இப்போ இந்த போலி ரேணுகா மேலே ரொம்பவே சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா நம்ம கதிரேசங்கிட்டையும் நம்ம மனோகரங்கிட்டையும் எப்படி இந்த ஒரு உண்மையை சொல்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப நல்லாவே வந்துட்டு யோசிச்சுட்டு இருந்தாங்க. நான் கண்டிப்பாக அந்த கடத்தல் கும்பலுக்கு முன்னாடி என்னை வந்துட்டு அடித்தது இந்த சுடரி வந்துட்டு தான், இந்த போலி ரேணுகா அக்கா தான். எனக்கு ரொம்பவே நல்லா ஞாபகம் இருக்குது. ஆனால் இவங்க வந்துட்டு ரவுடி கும்பல் தான் அடித்ததுன்னு எங்கிட்டயே பொய் சொல்லிட்டாங்கன்னு ஒரு பக்கம் யோசித்து யோசித்து நம்ம மனோகரங்கிட்ட இந்த ஒரு உண்மையை சொல்கிறாங்க. எதுக்கு இவங்க வந்துட்டு நடிச்சிட்டு இருக்கணும், உண்மையிலே இவங்களை பார்த்தா மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி எனக்கு தெரியல, இவங்க ஏதோ ஒரு காரணத்தினால்தான் இப்படி வந்துட்டு நாடகம் ஆடிட்டு இருக்காங்கன்னு நம்ம மனோகரங்கிட்ட சொன்னதை இந்த ரேணுகா ஒட்டு கேட்டுட்டாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு சந்தேகம் வந்துட்டு நாளைக்கு உண்மையாயிடக்கூடாதுன்னு ஆவேசப்பட்ட இந்த ரேணுகா இருந்துக்கிட்டு நம்ம மல்லியை கத்தியால் குத்துறா. கண்டிப்பாக இதில் வந்துட்டு நம்ம மல்லிக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக இந்த போலி ரேணுகாவோட சுயரூபத்தை எப்படியாச்சும் ஒட்டு மொத்தமாக நம்ம விஜய்க்கும் இந்த கதிரேசனுக்கும் தெரியப்படுத்தணும்னு நம்ம மல்லி ஆட்டத்தில் இப்போதாங்க இறங்குனாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்களோட உயிருக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் தர்மத்தின் வாழ்வுதானே சூதுக்கவும், இறுதியில் தர்மமே வெல்லும். என்னதான் இந்த போலி ரேணுகாவும் இந்த ரகுவும் திட்டம் போட்டு செயல்பட்டு இருந்தாலும் இந்த ஒரு உண்மை கூடிய சீக்கிரத்தில் நம்ம விஜய்க்கும் நம்ம கதிரேசனுக்கும் தெரியப்படுத்திட்டு போகிறாங்க நம்ம அன்னபூர்ணி நம்ம கதிரேசனும். ஆனால் அதுக்கு முன்னாடி எப்படியாச்சும் வந்துட்டு இவளோட சுயரூபத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் நம்ம மல்லி நினைச்சிட்டு இருக்கங்க. ஏன்னா அளவு கடந்த காதலும் அளவு கடந்த நம்பிக்கையும் நம்ம விஜயும் கதிரேசனும் இந்த ரேணுகா மேலே வச்சுட்டு இருக்காங்க. அது எல்லாமே பொய்ன்னு தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக மனசு சங்கடப்படுறது மட்டும் கிடையாதுங்க. ஒரு கட்டத்தில் வாழ்க்கையை வெறுத்துருவாங்க. பணத்துக்காக தான் இவ வந்துட்டு இப்படி ஒரு ஆட்டம் போட்டுட்டு இப்படி ஒரு ட்ராமாவோட வாழ்ந்துட்டு இருக்கானா கண்டிப்பாக அந்த பணத்தை நம்ம கதிரேசனும் நம்ம விஜய் தூக்கி மூஞ்சிலே வீசிடுவாங்க. ஆனால் இவ இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு திட்டத்தை தாங்க போட்டு இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்காங்க. இந்த ரகு வந்துட்டு ஒரு பக்கம் மது போதையில் நான் வந்துட்டு இந்த ஒரு நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணம் இந்த விஜயும் விஜயோட குடும்பத்தில் இருக்கிறவங்க தான். கண்டிப்பாக அவங்கள நான் பழி க பழி வாங்கியே தருவேன். எனக்குன்னு ஒரு குடும்பம் வந்திருக்கும், எனக்குன்னு ஒரு குழந்தை இருந்திருக்கும். ஆனால் அது எல்லாமே வந்துட்டு கனவாக போக வச்சுட்டான். கண்டிப்பாக இதுக்கு வந்துட்டு அவன் இதுக்கான தண்டனை அனுபவிச்சே தீருவான்னு ஒரு பக்கம் மது போதையில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன தான் வந்துட்டு கெட்டது நினச்சாலும் இல்லை நல்லது நினச்சாலும் நம்ம மல்லி இருக்கிறாங்காட்டியும் நம்ம விஜயோட நிழலை கூட வந்துட்டு யாராலையும் தொட முடியாதுங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே நம்ம விஜய் வந்துட்டு அவ்வளோ ஆணித்தனமாக கன்ஃபார்மாகவே வந்துட்டு நினச்சிட்டு இருக்காங்க. இதில் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு அபச கூட இல்லை ஏதாச்சும் ஒரு தடங்கள் நடந்துச்சுன்னா நம்ம விஜயால் தாங்க முடியாதுன்றது மட்டும் ரொம்பவே உண்மைங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே வந்துட்டு அந்த போலி ரேணுகாவை எப்படியாச்சும் அந்த ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டதை சரி செஞ்சிடணும்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது கூடிய சீக்கிரத்தில் முடியுமான்னு தெரியலங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம மல்லி வந்துட்டு அவளுடைய சுயரூபத்தை வெளிச்சத்தை கொண்டு வந்தாலும் வாய்ப்பு இருக்குது. நம்ம கதிரேசன் முன்னாடி இந்த மனோகரன் அதுக்கான விஷயத்தை வந்துட்டு செஞ்சாலும் வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் நம்ம மல்லிக்கு ஒன்றுனா நம்ம அண்ணன் பொண்ணு பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. அது என்னமோ ரொம்பவே ஆணித்தனமான வந்துட்டு எழுதி வச்சுட்டாங்க. மல்லிங்க பாரு, உனக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இல்லை உனக்குன்னு வந்துட்டு இந்த ரேணுகா ஏதாச்சும் தடங்கள் பண்ணாலும் எனக்கு நீ முதல்ல சொல்லு, அவளுடைய சுயரூபத்தை நான் ஒட்டு மொத்தமாக அடைக்கிறேன், இதுக்கு மேலே உன்னுடைய வழியிலே வர முடியாத மாதிரின்னு சொல்லிட்டாங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.